திருவண்ணாமலை மலை மேல் ஒரு பாட்டி குகை நமச்சிவாயர் மண்டபத்தில் தங்கியிருந்தாள். அந்த பாட்டி பகவான் ரமண மகரிஷியை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இருந்தபோது தரிசித்து விட்டு செல்வாள். பகவான் விருப்பாட்ச குகைக்கு வந்த பிறகு தினமும் வந்து தரிசித்து விட்டு செல்வாள். ஏதேனும் சமைத்ததை எடுத்து வந்து இதை கொஞ்சம் சாப்பிடுங்க பகவானே என்று கொடுப்பாள். ஒரே ஒரு பானை மாத்திரம் வைத்திருப்பாள். அதிலேயே குளிப்பதற்கு வெந்நீர் தயார் செய்வாள். பிறகு அதிலேயே சாதம் வடிப்பாள். காய்கறி எல்லாம் ஒரே பானையில் தான் செய்வாள். விடிவதற்கு முன்பே மலையெல்லாம் அலைந்து கீரை வகைகளை பறித்து வருவாள். தினமும் டவுனுக்கு சென்று வீடு வீடாக பிச்சை எடுத்து நொய்யரிசி பருப்பு எல்லாம் கொண்டு வந்து ஒரு பானையில் வைத்திருப்பாள். நேத்து ஒரு புண்ணியவதி கொஞ்சம் போல நொய் கொடுத்தா, அதை கஞ்சி காய்ச்சி கொண்டு வந்த சாமி என்று கொடுப்பாள். இன்றைக்காவது ஒரு நாள் கீரை கிடைக்கவில்லை என்றால் விசனத்துடன் உட்கார்ந்திருப்பாள். பகவான் அதை பார்த்துவிட்டு புளிய மரத்தில் ஏறி புளியந்தளிரை பறித்து கொடுப்பார். பகவானுக்கு எப்படியாவது ஏதாவது கரிகாய்களை செய்து வைத்து விடுவாள். இது குளிர்ச்சி, இது கண்ணுக்கு நல்லது என்று சொல்லிக்கொண்டே ஏதேதோ கீரை கரிகாய் கொண்டு சமைத்து வைத்து விடுவாள். அண்ணாமலையாரை நம்பி வந்த பகவானை காத்த இயற்கை அன்னை இந்த பாட்டி.